புதுக்கோட்டை அருகே அரசு பள்ளி வகுப்பறை கட்டடம் சேதமடைந்துள்ளதால் பிள்ளைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் மேட்டுப்பட்டி அரசு நடுநிலைப் பள்ளியில் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். பள்ளியில் சேதமடைந்துள்ள கட்டடங்களை இடித்துவிட்டு புதிய கட்டடங்கள் கட்ட வேண்டும் என அப்பகுதி மக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தனர். இந்த நிலையில் வகுப்பறை ஒன்றின் மேற்கூரை பூச்சு இரவு நேரத்தில் பெயர்ந்து விழுந்தது பெற்றோர்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிகாரிகளின் அலட்சியத்தால் தங்களது பிள்ளைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக பெற்றோர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
மேட்டுப்பட்டி ஈட்டித்தெருவில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் தான் என்னோட பாப்பா படிக்கிறாங்க. நாலாம் வகுப்பு படிக்கிறாங்க. திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு விடும்போது பள்ளி கட்டடம் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. இந்த பக்கம் மேற்கூரை வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. லீவு நாளில் விழுந்ததுனால சரிங்களா, இப்போ அந்த பள்ளி நாட்களில் விழுந்துச்சுன்னா அந்த பிள்ளைங்களோட பா உயிருக்கு யார் சார் பாதுகாப்பு கொடுக்கறது சொல்லுங்கள்.
இதனிடையே அரியலூர் மாவட்டம் மேலூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் பள்ளியில் நிலவும் ஆசிரியர்கள் பற்றாக்குறையை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பள்ளிக்கு உடனடியாக கூடுதல் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ள பெற்றோர்கள், இல்லையெனில் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்துள்ளனர்.